ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். தமிழக அரசின் உத்தரவுப்படி விண்ணப்பித்த முப்பது நாட்களுக்குள் பட்டா, நில அளவுத்துறை இயக்குனர் உத்தரவு. தமிழக அரசின் உத்தரவுப்படி விண்ணப்பித்த முப்பது நாட்களுக்குள் பட்டா வழங்கப்பட வேண்டும் என அதிகாரிகளுக்கு நில அளவுத்துறை இயக்குனர் உத்தரவிட்டுள்ளார். தமிழ்நாட்டில் நிலம் வைத்துள்ளவர்கள் அதற்கான பட்டா வாங்குவதில் ஏராளமான சிரமங்களை சந்தித்து வருகின்றனர். இதனால் அரசு துறை அதிகாரிகள் மீது அதிருப்தி நிலவி வந்தது. இதையடுத்து திமுக அரசு பட்டா, சிட்டா போன்றவற்றை ஆன்லைனில் கொண்டு வந்து எளிய முறையில் நிலங்களை பார்வையிடவும் பட்டா வாங்குவதற்கும் ஆன நடவடிக்கைகளை எளிமைப்படுத்தி உள்ளது. மேலும் நிலம் உட்பிரிவு செய்ய வேண்டியது இல்லாத சொந்தங்களுக்கு பத்திரப்பதிவு செய்தவுடன் ஒரு நிமிட பட்டா என்ற அடிப்படையில் உடனடியாக பட்டா பெயர் மாற்றம் செய்யப்படுகிறது. அதற்கு விற்பவர் பெயரில் பட்டா இருக்க வேண்டும். எனவே சொத்து வாங்குபவர்கள் விற்பவரின் பெயரில் பட்டா இருப்பதை உறுதி செய்து கொள்ள வேண்டும் என்று பத்திரப்பதிவு துறை கூறியுள்ளது. இந்த திட்டத்தின் மூலம் கடந்த நான்கு ஆண்டுகளில் எட்டு லட்சத்தி நாற்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூணு பட்டாக்கள் வழங்கப்பட்டுள்ளன. இதற்கிடையில் நிலம் தொடர்பான உட்பிரிவு செய்ய வேண்டிய சொத்துக்களுக்கு இ சேவை மையம் அல்லது Tamilan dot T N dot G O V dot in citizen என்ற இணையதளத்தில் பொதுமக்கள் நேரடியாக விண்ணப்பிக்கலாம். இந்த மனுக்கள் மீது முப்பது நாட்களில் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும், உட்பிரிவு தேவையில்லாத பட்டா மனுக்களுக்கு பதினைந்து நாட்களுக்குள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் தமிழக அரசு உத்தரவிட்டுள்ளது. அதன் காரணமாக பட்டா வழங்கும் பணி துரிதமாக நடந்து வருகிறது. அதாவது கடந்த காலங்களில் சர்வேயர்கள் ஒரு மாதத்திற்கு முப்பது மனுக்கள் மீது நடவடிக்கை எடுத்தனர். ஆனால் தற்போது சராசரியாக எண்பது என்ற அளவில் நடவடிக்கை எடுக்கப்படுகிறது. அதோடு மிக முக்கியமாக கடந்த காலங்களில் செல்வாக்கு உள்ளவர்களும் கவனிக்கும் திறன் உள்ளவர்களின் மனுக்கள் மீது துரித நடவடிக்கை எடுக்கப்பட்டு எடுக்கப்பட்டு வருவதாக கூறப்படுகிறது. இருந்தாலும் அதிகாரிகளின் மெத்தனத்தால் பல பகுதிகளில் பட்டா வழங்குவது தாமதம் ஏற்பட்டும் வருகிறது. இது அதிகாரிகள் லஞ்சம் பெறுவதற்கான நடவடிக்கைகள் என்று விமர்சனங்கள் எழுந்துள்ளது. இதையடுத்து தற்போது அதிகாரிகளின் மெத்தனத்துக்கு முற்றுப்புள்ளி வைக்கும் வகையில் பொதுமக்கள் விண்ணப்பித்த தேதியின் அடிப்படையில் ஒரு சர்வேயர் வரிசையாகத்தான் மனுக்களை ஆய்வு செய்ய வேண்டும். எந்த ஒரு மனுவையும் தங்களது இஷ்டப்படி முன்னதாக ஆய்வு செய்ய முடியாது என்று கூறியுள்ளது. இது குறித்து தமிழக அரசின் நில அளவுத்துறை இயக்குனர் மதுசூதனன் ரெட்டி கூறும்போது, தமிழக அரசின் உத்தரவுப்படி விண்ணப்பித்த முப்பது நாட்களுக்குள் பட்டா வழங்கப்படுகிறது. சில சொத்துக்களில் வில்லங்கம் மற்றும் கோர்ட்டில் வழக்கு இருந்தால் மட்டுமே அதில் தாமதம் ஏற்படும். அதேபோல் பட்டா மனுக்கள் மீது வரிசையாக நடவடிக்கை எடுக்கப்படுகிறது. எந்த காலதாமதமும் கிடையாது. அப்படி காலதாமதம் செய்தால் சம்பந்தப்பட்ட அலுவலர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் என்று எச்சரித்துள்ளார்.